நண்பர்களே, இன்று உறவுகளில் கேது குறிக்கும் உறவுகள் யார் யார் என்பதை குறித்து பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் கேது பகவான் குறிக்கக்கூடிய உறவினர்கள் என்று எடுத்துக்கொண்டால் தாய் வழி பாட்டன் பாட்டி ஆகியோர் கேது குறிக்கக்கூடிய உறவினர்களாக இருக்கின்றார்கள். சக மனிதர்கள் என்று எடுத்துக்கொண்டால் சன்னியாசிகள், ஜோதிடர்கள், ஹீலிங் செய்பவர்கள், மகான்கள், குருமார்கள், மத தலைவர்கள், போலி குருமார்கள், பொறி சொல்பவர்கள், குடுகுடுப்பைக்காரர்கள், அருள்வாக்கு சொல்பவர்கள், சிகை அலங்காரம் செய்பவர்கள், சலவை தொழில் செய்பவர்கள், கோயில்களில் வேலை செய்பவர்கள், மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை செய்பவர்கள், மூலிகை வைத்தியம் செய்பவர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், மடாதிபதிகள், மடங்களில் தொண்டு செய்பவர்கள், மாந்திரீகம் செய்பவர்கள், தியான பயிற்சி மையம் வைத்திருப்பவர்கள் ஆகிய இவர்கள் அனைவரும் கேதுவின் அம்சத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, கேது குறிக்கும் மனிதர்களாக.